நாடாளுமன்றத்தில் வண்ண புகை குண்டு வீசியவர்கள் பகத்சிங் விமான நிலைய போராட்டத்தின் போது சந்தித்துள்ளனர். சமூக வலைதளங்களில் பகத்சிங் பெயரில் குழு அமைத்து செயல்பட்டு வந்ததாகவும் விசாரணையில் தகவல். வழக்கத்தை விட நாடாளுமன்றத்தில் நேற்று பாதுகாவலர்கள் குறைவாகவே இருந்ததாக தகவல். 301 காவலர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் 176 பேர் மட்டுமே பணியில் இருந்துள்ளனர். ரேஷன் கடைகளில் 6000 ரூபாய் பெறுவதற்கான டோக்கன் இன்று முதல் விநியோகம். December 17ஆம் தேதி முதல் நிவாரணத் தொகை வழங்கப்பட உள்ளது. சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் மிக்ஜாம் புயலால் மின் கணக்கீடு செய்யப்படாத பகுதிகளில் அக்டோபர் மாத மின் கட்டணமே வசூலிக்கப்படும். தமிழ்நாடு மின்சாரத்துறை அறிவிப்பு. சென்னை சாலையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் தற்போதைக்கு நடைபெறாது. அடுத்த கார் பந்தய சீசனின் போது போட்டியை நடத்த முடிவு. நாடாளுமன்ற தாக்குதல் குறித்து குடியரசுத் தலைவரை சந்திக்க இந்தியா கூட்டணி முடிவு. நாடாளுமன்றத்தில் அமித்ஷா விளக்கமளிக்க வேண்டும் என அறிவுறுத்துமாறு வலியுறுத்த திட்டம். சென்னையில் இன்று நடைபெறுகிறது தேமுதிக பொதுக்குழு கூட்டம். பிரேமலதா மற்றும் விஜய பிரபாகரனுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக தகவல். 22 நாட்களுக்கு பிறகு மீண்டும் இயக்கப்பட்ட உதகை மலை ரயில் உற்சாகமாக பயணித்த சுற்றுலா பயணிகள். சென்னை சென்ட்ரலில் இருந்து கோட்டயத்திற்கு வாரம் இருமுறை சிறப்பு வந்தே பாரத் ரயில் சேவை. சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களின் வசதிக்காக தெற்கு ரயில்வே அறிவிப்பு. மசோதா தொடர்பாக பேச்சு நடத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஆளுநர் RN Ravi அழைப்பு. பேச்சு நடத்த முதலமைச்சர் தயார் என உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு விளக்கம். இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் மூன்றாவது T20 போட்டியில் இன்று பலப்பரீட்சை. வெற்றி பெற்று தொடரை சமன் செய்ய சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இளம் படை முனைப்பு.
வணக்கம் நேயர்களே, வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் இன்னைக்கு பல்வேறு முக்கிய செய்திகளை பார்க்க இருக்கும். முதலாவதாக ஒரு பிரத்யேக செய்தி. அந்த செய்தியை தொடர்ந்து நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியில் 4 பிரதான செய்திகளை தேர்ந்தெடுத்திருக்கும். அதில் முதல் செய்தியாக ஆளுநர் மாளிகையில் தேங்கக்கூடிய மசோதாக்கள் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வரக்கூடிய தமிழக அரசுடைய சட்ட போராட்டம் குறித்த ஒரு மிக முக்கியமான செய்தி. அது ஆளுநர் தரப்பிலிருந்து எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை தொடர்பாக உச்சநீதிமன்றம் சில கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, அதை பற்றி பேசலாம். அதுக்கு அடுத்ததாக தமிழக அரசு 6000 ரூபாய் வெள்ள நிவாரண நிதி கொடுக்கப்பட இருக்கு. அதுக்கு மிக முக்கியமான ஒரு அரசாணையை பிறப்பிச்சிருக்கு. இதுல பல்வேறு முக்கிய தகவல்கள் இடம்பெற்றிருக்கு. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக சபரிமலையில் நேற்று முன்தினம் 1 லட்சம் பேர் 1 லட்சம் பக்தர்கள் திரண்டிருக்காங்க. அங்கு அலைமோதக்கூடிய கூட்டத்தால் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி பேசியிருக்கும். இறுதியாக தேமுதிகவுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் இப்ப நடந்துட்டு இருக்கு. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத பார்க்க இருக்கும். இறுதியாக பிக் போக்கஸ் பகுதியில நேற்று நாடாளுமன்ற மக்களவையில் நடைபெற்ற கண்ணீர் புகைகுண்டு வீச்சு தொடர்பாக சில பல்வேறு முக்கிய சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கு. இது பாதுகாப்பு குறைபாடா அல்லது வேறு என்ன மாதிரியான சிக்கல்லாம் இருக்கு அப்படின்னு தொடர்பாக பிக் போக்கஸ் பகுதியில் மக்களவை உறுப்பினர் கார்த்தி சிதம்பரமுடன் பிரத்யேகமாக இணைய இருக்கார். அவர்கிட்ட நேர்காணல் செய்ய இருக்கும். முதல்ல இந்த நேரத்திற்கான பிரத்யேக செய்தி என்ன அப்படின்றத பார்க்கலாம். எண்ணூர் கழிமுகத்தில் சேர்க்கப்பட்ட நீர் மாதிரியில் என்னென்ன கழிவுகள் கலந்திருக்கிறது, என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்கு அப்படின்ற மிக முக்கியமான ஒரு ஆய்வு முடிவு வந்திருக்கு. விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், என்னென்ன முக்கியமான அம்சங்கள் தெரிய வந்திருக்குதுல?
தேவப்பிரியன், எண்ணூர் கழிமுகத்தில் அந்த எண்ணெய் கசிவு என்பது மிகப்பெரிய ஒரு முக்கிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக எண்ணூரில் இருக்கக்கூடிய கழிமுகத்தில் சேகரிக்கப்பட்ட நீர் மாதிரிகளின் ஆய்வு முடிவுகள் நமக்கு பிரத்யேகமாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. 3 இடங்களில இந்த மாதிரிகளை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எடுத்து ஆய்வுக்குள் உட்பட்டது. குறிப்பாக அதுல பீனல் மற்றும் எண்ணெய் மற்றும் கிரீஸ் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக இருந்தது என்பது இந்த ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கிறது. குறிப்பாக முதலாவதாக கொசஸ்தலை ஆற்றின் கழிமுகத்துல சாம்பிள் 1 மாதிரி 1 எடுத்தாங்க. அங்க பீனல் 48.4 மில்லிகிராம் லிட்டர் தண்ணியில கலந்துருக்கிறது. இது அனுமதிக்கப்பட்ட அளவு என்பது 1 மில்லிகிராம் தான். அதை விட ஏறக்குறைய 47 மில்லிகிராம் அதிகமாக இருக்கிறது. அதே போல அதே பகுதியில எண்ணெய் மற்றும் கிரீஸ் 828 மில்லிகிராம் அங்க இருக்குது. ஆனா அனுமதிக்கப்பட்ட அளவு என்பது 10 மில்லிகிராம் தான். அதே போல CPCL ஆலையினுடைய தெற்கு வாலில் உள்ள மழைநீர் வடிகால் பகுதியில ஒரு மாதிரி எடுத்தாங்க. அங்கும் பீனலுடைய அளவு என்பது 10.2 mg முதல் 18.6 mg litre வரை அங்க இருக்கு. ஆனா அனுமதிக்கப்பட்ட அளவு என்பது 1 mg மட்டும்தான். அதே போல அந்த பகுதியில எண்ணெய் மற்றும் கிரீஸ் 42 மில்லிகிராம் முதல் 230 மில்லிகிராம் லிட்டர் வரை அங்க இருக்கு. அனுமதிக்கப்பட்ட அளவு என்பது வெறும் 10 மில்லிகிராம் அளவிற்கு தான் மட்டும்தான் அங்க அனுமதிக்கப்பட்ட அளவு. அதே போல மூன்றாவது மாதிரி எண்ணூர் கழிமுக அந்த முகத்துவார பகுதியில் எடுத்தாங்க. அங்கு இந்த பீனால் வந்து 22.3 மில்லிகிராம் முதல் 28.3 மில்லிகிராமா இருக்கு. ஆனா அனுமதிக்கப்பட்ட அளவு வெறும் 1 மில்லிகிராம் லிட்டர் மட்டும்தான். அதே போல எண்ணெய் மற்றும் கிரீஸ் அந்த பகுதியில கழிமுக பகுதியில 86 மில்லிகிராம் முதல் 158 மில்லிகிராம் லிட்டர் வரை அங்க இருக்கு. ஆனா அனுமதிக்கப்பட்ட அளவு அங்கும் 10 மில்லிகிராம் லிட்டர் மட்டும்தான். இதன் அடிப்படையில கழிமுகத்தில் கலந்திருப்பது கச்சா எண்ணெய் அல்லது சுத்திகரிப்புக்கு உட்பட்ட பெட்ரோலிய பொருள் என்பது மிக தெளிவாக தெரிய வருவதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அந்த மாதிரி முடிவுகள் வருகிறது. இதை இன்றைக்கு ஏற்கனவே இதை ஓரலாக கடந்த 3 தினங்களுக்கு முன்பு, 2 தினங்களுக்கு முன்பு தேசிய பசுமை தீர்ப்பாயத்துல, தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்துல மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்திருந்தாங்க. இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாகவே வந்திருக்குது. இதையும் இன்றைக்கு வழக்கு விசாரணை வரக்கூடிய பட்சத்துல இன்னைக்கு காலை 11 மணிக்கு இந்த தீர்ப்பாயத்துல வழக்கு வருகிறது. அதுல இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண இருக்கிறாங்க.
எண்ணூர் பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எண்ணெய் கழிவுல என்னென்ன முக்கியமான மோசமான பாதிப்பில் ஏற்படுத்தக்கூடிய கழிவுகள் இருக்கு அப்படின்ற ஒரு ஆய்வு முடிவு தற்போது அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.
தெளிவாக தெரியும்.
இந்த பீனல் அப்படின்றது ஒட்டுமொத்தமாக உணவு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது தொடர்பான விரிவான தகவலை பகிர்ந்தீங்க அப்படின்னு உங்களுக்கு தகவல்களுக்கு நன்றி.
வழக்கத்தை விட நாடாளுமன்றத்தில் நேற்று பாதுகாவலர்கள் குறைவாகவே இருந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் நேற்று நபர்கள் புகுந்து தற்போது பெரிய சர்ச்சையாக உருவெடுத்திருக்கும் நிலையில் தற்போது இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, என்ன தகவல் வெளியாகி இருக்கு, விவரங்கள்?
நேற்று நாடாளுமன்ற மக்களவையில் அத்துமீறி தாக்குதல் நடைபெற்ற சம்பவம் தொடர்பான விசாரணை என்பது இன்று காலை அதிகாலை 4 மணி வரை நடைபெற்றுள்ளதாக தற்பொழுது டெல்லி காவல்துறையினுடைய சிறப்பு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட 5 பேரிடம் விரிவான விசாரணை என்பது டெல்லி காவல்துறை அதிகாரிகள் சார்பாக நடைபெற்றுள்ளது. குறிப்பாக இவர்கள் அனைவருமே சண்டிகரில் பகத்சிங் விமான நிலையத்தினுடைய அந்த பெயர் மாற்றம் தொடர்பான போராட்டத்தில் சந்தித்த பொழுது பழக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் பகத்சிங் பெயரில் ஒரு குழு அமைத்து அவர்கள் செயல்பட்டுள்ளதாகவும் விசாரணையில் வாக்குமூலம் அளித்துள்ளார்கள் என்ற ஒரு தகவலை தற்பொழுது டெல்லி காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே இந்த விவகாரத்தில் நேற்று கைது செய்யப்பட்ட மனோரஞ்சன் ஏற்கனவே கடந்த ஜனவரி மாதம் நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு அவர் வந்து சென்றுள்ளதும் தற்பொழுது விசாரணையில் வெளியாகியுள்ளது. தற்பொழுது 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் லலித் ஜா என்பவரை என்ற ஆறாவது நபரை தற்பொழுது காவல்துறை அதிகாரிகள் தேடி வருகிறார்கள். குறிப்பாக நேற்று டிரான்ஸ்போர்ட் பவன் முன்னிலையில், அதாவது நாடாளுமன்றத்திற்கு வெளியே நடைபெற்ற அந்த போராட்டத்தை இன்ஸ்டாகிராமில் இந்த லலித் ஜா என்பவர் லைவ் செய்துள்ளார் என்ற ஒரு தகவலையும் டெல்லி காவல்துறை அதிகாரிகள் தற்பொழுது உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் அனைவருக்குமே ஊபா பிரிவின் கீழ் வழக்குகளானது பதிவு செய்யப்பட்டு விசாரணையானது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்று நடைபெற்ற இந்த தாக்குதல் சம்பவத்தின் பொழுது நாடாளுமன்றத்தினுடைய பாதுகாப்பில் சற்று குளறுபடிகள் இருந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்றத்தினுடைய பாதுகாப்பு பிரிவினுடைய இணை இயக்குநர் பதவி என்பது கடந்த ஒரு மாத காலத்திற்கும் மேலாக காலியாக இருப்பதும், புதிதாக அதனுடைய ஜாயிண்ட் டைரக்டர் பொறுப்பிற்கு யாரும் நியமனம் செய்யப்படாமல் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதே சமயம் பாதுகாப்பு பணியில் வழக்கமாக 301 காவலர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் 176 காவலர்கள் மட்டுமே நேற்று பணியில் இருந்ததாகவும் விசாரணையில் டெல்லி காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஒரு இந்த குறைபாடு என்பது எவ்வாறு ஏற்பட்டது என்ற ஒரு விளக்கத்தையும் மக்களவை செயலகத்தில் அவர்கள் கேட்டுள்ளதாகவும் தற்பொழுது அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக தொடர் விசாரணை மற்றும் தேடுதல்கள் என்பது இன்றும் நடைபெறும் என்ற ஒரு தகவலை டெல்லி காவல்துறை ஆணையர் சஞ்சய் அரோரா அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி.
வெளியேற்றும் கேனிஸ்டரை வீசினர்.